வருடத்தினுடைய தொடக்கத்தில் மார்ச் மாதம் வரை இந்த புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களெல்லாம் வரிசையாக ராசியில் பயணிக்கும். மார்ச் பதினைந்து தேதி முதல் சர்வமும் ராகு கேதுக்குள் அடங்கும். இப்போ தலைவிரித்து ஆடக்கூடிய ராகு ரெண்டாம் இடத்தில் பொதுவாக கொடுக்கக்கூடிய அந்த தாறுமாறான பலன்களை மகர ராசிக்கு கொடுக்காது. காரணம், ராகுவிற்கு குருவின் பார்வை வந்து விடுகிறது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, தனம், குடும்பம், வாக்கு, அதாவது அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, பணம் சம்பாதிப்பது, இழந்த பெயரை புகழை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வெறித்தனமாக செயல்படக்கூடிய ஆற்றல், விடாமல் உழைப்பது, தொடர்ந்து முயற்சிப்பது, ஓயாமல் செயல்படக்கூடிய அமைப்பு எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு வரும். இப்போ ஜூன் மாதத்துக்கு பிறகு ராசிக்கு குருவின் சமசப்தம பார்வை கிடைக்கும்.